ஐயா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க.
ஆ, ஃபோன் அடிச்சுட்டே இருந்தீங்க, அதனால தான் சரி ரைட்டு வாங்கண்ணே. சொல்லுங்க.
சரி, அதை பார்க்கணும்னு நினச்சேன், அது வந்தேங்க.
ஆ சரி சரி. ஏன் இப்படி இருக்கேன்? தர முடிவு சேவிங்லாம் பண்ணி எப்போ நீட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன்ல. ஆ, நான் யார் உங்களுக்கு?
வீட்டில் இருப்பேங்க. மகன் சரி, நல்லா இருக்கீங்க.
நான் எப்படி இருக்கேன்? எப்படி இருக்கேன் ஆள்? நீங்கள் யார்?
அப்பா நல்லா இருக்குங்க.
அப்போ எப்படி இருக்கணும்? நல்லா இருக்கணும்னா இப்படியா இருக்க சொல்லியிருக்கேன் உங்களை? நான் என்ன சொல்லியிருக்கேன்? எதுனாலும் நம்ம என்ன கஷ்டம் இருந்தாலும் மனசுக்குள்ளதான் இருக்கணும், நம்ம வெளியில அழகா தெரியணும். சரியா? முதல்ல முடி வெட்டிட்டு நீட்டா எங்கேயே வெட்டி விடுறேன், முடி வெட்டிக்கோங்க.
ஆ
எப்படி இருக்கீங்க? கண்ணாடியில பாத்தீங்களா?
ஆ பார்த்தேன், நல்லா இருக்கீங்க.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதை மாதிரிதான் இருக்கணும்.
ம் போன வாரம் பார்த்தேன், இந்த வாரம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சி வந்தேன்.
ஏன்னா பார்த்துட்டே இருக்கணும்னு தோணுதா?
ஆமாம் ஆமாங்க.
ஆ, ஏன்?
பையன் பையன் மாதிரி நினைச்சேங்க.
பையன் தானே, சரி. அதனால தான் நானும் ஐயா வாங்க ஐயா ஃபோன் பண்ணவுமே சரி வாங்க உடனே வாங்க அப்படின்னு.
ஆ
நான் வேற எதுவும் வேணுமா?
இல்லைங்க, இன்னும் வேணாங்க.
ஆ, பாக்குறதுக்காகவே வருவீங்களா என்னை பாக்குறதுக்கு?
ஆமாம் ஆமாம்.
ஆ, அழகா இருக்கீங்க, இப்படியே இருக்கும். ஆ, இந்த சிரிப்பு தான் வேணும். அங்கே சிரிப்பு பாரு. சாப்பிட போலாமா?
ஆ
சாப்பிட்றீங்களா? என்ன சாப்பிட்றீங்க?
லட்டுங்க, லட்டு.
ஆ, லட்டு தான் உங்களுக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியுமே. இந்த பல் லட்டுனா ரொம்ப பிடிக்குமா?
ஆமாம் ஆமாம்.
ஏன்
இனிப்பு நல்லா இருக்குங்க.
இனிப்பா? பிரியாணி கூட வேணா லட்டு வேணும்.
ஆமாம்.
ஆ, இதுல பணம் இருக்கு. இந்த மாசம் ஃபுல்லா செலவுக்கு எல்லாத்துக்கும் வச்சுக்கோங்க.
ம்
சரியா? சரியா?
சரிங்க.
பணம் இது வந்து சும்மா நீங்க வச்சுக்கோங்க. வேற ஏதாவது செலவுக்கு, வேற ஏதாவது உங்களுக்கு தேவைகளுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க.
ஆ சரிங்க.
சரியா? நீங்க சந்தோஷமா இருக்கணும். இப்போ உங்க பையன் இப்போ உங்க வீட்டை பத்தி நினைக்கிறீங்களா?
ஆமாம்.
ஆ, ஏன் என்னைய பத்தி தானா?
இல்லைங்க, உங்களை பற்றி நினைக்கிறேன், உங்களை பற்றி நினைக்கிறேன்.
அப்படிதான் இருக்கணும்.
ஆமாம்.
அழகு வரைக்கும் உங்களுக்கு. சரியா?
ஆ
ரெண்டு பேரும் நினைச்சு பாசமா இருந்தாலே போதும். அதனால ஆனா இனிமே அடுத்த தடவை பாக்குறப்ப நீட்டா இருக்கணும்.
ஆமாம்.
இந்த மாதிரி சரி பண்ணி நான் தான் உங்களுக்கு பணம் அனுப்பிச்சு வச்சுறேன்.
சரிங்க
நீங்க கடையில போயிட்டு அங்க சொல்லுங்க, அந்த கடைக்கே நான் பணம் அனுப்பிச்சு வச்சுறேன்.
சரிங்க
சரியா? இது மாதிரி அழகா இருந்தாதான் அப்பதான் எங்க அப்பான்னு சொல்லுவேன்.
சரிங்க.
இல்லைனாலும் சொல்லுவேன், இருந்தாலும் அழகா இருக்கணும்ல.
ஆ
நீங்க சிரிச்ச முகமா இருக்கணும் இதே மாதிரி. சரியா? இருங்க, லட்டு வாங்கிட்டு வர்றப்பெல்லாம் உங்களுக்கு வாங்கிட்டு வரேன்.
சரிங்க.
நல்லா இருக்கா? கடைசி காலம்னு வர்றப்ப மனிதர்கள் தேடுற பாத்தீங்களா? அவர் ஐயா தேடுற என்ன தெரியுமா? உண்மையான அன்புக்காக மட்டும்தான் அவர் வர்றாரு. அவருக்கு பணமோ காசோ எதை நோக்கி அவர் எதை எதை எதிர்பார்த்து நான் பணம் கொடுத்தா கூட வேணாங்கிறாரு. எனக்காக நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தா போதும், எனக்காக நீங்க இருக்கீங்கிற அந்த பாசம் இருந்தா போதும் அப்படிங்கிறக்காக மட்டும்தான் பெத்த பையன் ஸ்தானத்துல நம்மளை தேடி வர்றாரு. அது மாதிரி அம்மா பையன் எத்தனையோ பேர் வெளியில ரோட்ல இந்த மாதிரி கஷ்டப்பட்டு இருப்பாங்க. எல்லாரும் நம்ம தான் அன்பு அவங்களுக்கு வந்து நம்மளால முடிஞ்ச எதை செய்யலனாலும் அவங்களுக்கு அன்பா நாலு வார்த்தை பேசினாலே போதும். இவர் ஐயா என்கிட்ட எதிர்பார்க்க உண்மையே ஒண்ணுதான், அன்பு தான். காலையில சாப்பிட்டீங்க, மத்தியானம் சாப்பிட்டியா, ஒரு நாளைக்கு மூணு நாலு தடவை ஃபோன் பண்ணிடுவாரு. அதே மாதிரி கரெக்டா பத்து நாளைக்கு ஒரு தடவை வந்து பார்க்க வந்துருவாரு. ஐயா அவர்கிட்டயே கேளுங்க, ஐயா நீங்க என்கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்க?
உண்மை பண்ணுங்க, எனக்கு அன்பு தான் பண்ணுங்க.
நீங்கள் நீங்கள் பேசுறது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க.
ஆ
நீங்கள் நீங்கள் பையன் சொன்னீங்க இல்லைங்க, அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க.
ஆ நான் என்னைக்குமே உங்களுக்கு பையன்தான், சரியா?
பையன் இருப்பேன் அப்படின்னு சொல்லி செஞ்சு போகிறேன் அப்படின்னு சொல்லி
நான் இருக்கேன் உங்களுக்கு, சரியா? ஆ பாத்தீங்களா? ஆ அவர் சொல்றப்ப ஒரு வார்த்தை இல்லை பாருங்க, எவ்வளோ கண் கலங்குறாரு. இந்த மாதிரி வயசானவங்க எதிர்பார்க்கறது வேற எதுவுமே கிடையாது, பாசம் மட்டும்தான்.
உண்மையிலேங்க.
ஓகே, எப்போனாலும் நீங்க இதே மாதிரி வாங்க, உங்களுக்கு தேவையான எல்லாம் கிடைக்கும், சரி? அதான் இதுல லட்டெல்லாம் இருக்கு, வீட்டுக்கு போய் சாப்பிடுங்க. உடம்ப பார்த்துக்கணும், எதை நினைச்சு கவலைப்படக்கூடாது, சரியா?
ம் சரிங்க சரிங்க. ம்
உங்களுக்கு எப்போ பார்க்கணும்னு தோணுதோ இதே மாதிரி பஸ் ஏறி வந்துருங்க. இல்லை நான் வரப்ப நான் அங்கே வந்து பார்த்துறேன்.
சரி, வந்தீங்கன்னா பாருங்க, திருச்சி வண்டி வருது இல்லைங்க, திருச்சி பஸ்ஸு, இங்கே உட்காந்துருப்பேன்.
ம் வந்துடுறேன், நான் வந்துடுறேன், சரியா?
ம்
ம் திருப்தியா பார்த்தாச்சா?
ஆமாம்.